வணக்கங்கம்மா.
வணக்கம்.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன்.
சரிங்கம்மா, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
பிறவா நிலை அடையணும், அதுக்காக வந்திருக்கேன்.
சரி, பிறவா நிலை அடையணும், முக்தி மோட்சம் இதெல்லாம் அடைய.
முக்தி மோட்சம் வித்தியாசம் தெரியாது எனக்கு, அர்த்தம் தெரியாது. மறுபடியும் பூமிக்கு வந்துடக்கூடாது.
ஏன் அவ்வளோ சலிப்பாயிடுச்சு உங்களுக்கு? வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள் அப்படியா?
எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் போதும், இனி வந்துடக்கூடாது,
எக்ஸ்பீரியன்ஸ், அந்த அனுபவம்லாம் வந்து இது போதும், இனிமேல் வந்து நம்ம வரக்கூடாது, இந்த பூமிக்கு திருப்பி வரக்கூடாது அப்படின்னு இந்த மாதிரியான எண்ணங்கள் வந்து சில பேருக்கு வந்து ரொம்ப காலம் கடந்து வரும்.
இந்த பூமிக்கு வந்துடக்கூடாது.
சில பேர் பல, நான் ஒருத்தர் ரெண்டு பேரை சொல்லலை, நான் பார்த்த பல பெரியவங்களை வந்து நான் பார்த்துருக்கேன். அவங்க அவங்க காலத்துக்கு அப்புறம் நாம் இருக்கிறோம் இங்கே. ஆனால் அந்த கடைசி காலத்தில் அவங்க சொல்கிற வார்த்தை, திருப்பி நான் பிறக்கவே கூடாது, நான் பிறக்காமல் வந்து ஈஸியாக இந்த உடலை விட்டு நான் வந்து மறைஞ்சிடணும் அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. இதை நான் ஒரு தடவை நான் ஐயாட்ட கேள்வியாக கூட நான் அதை வச்சுருக்கேன். நான் இந்த மாதிரியான கேள்வியை. இது வந்து எப்படி அப்படின்னா, பிறவா நிலை அப்படின்றது வந்து ஒரு சின்ன உழைப்பால் நம்ம அடைய முடியாது. அது ஒரு சின்னதாக ஒரு ஒரு கோயிலுக்கு போகிறதாலேயோ, இல்லை ஒரு குருவை சந்திக்கிறதாலேயோ, இல்லை உபதேசம் வாங்குறதாலேயோ இதை உடனே அடைஞ்சிட முடியாது. ஏன் அப்படின்னா, நாம் வந்து பல ஜென்மங்களாக நம்ம வந்து பிறந்து பிறந்து வந்துட்டு தானே இருக்கோம். நீங்கள் மறுஜென்மத்தை நம்புறவங்க தானே, நீங்கள் நம்புறீங்க இல்லையா?
நிச்சயமா. ஆமாம், போனதில் தப்பு பண்ணுங்க எடுத்து இப்போ இங்கே வந்திருக்கேன்.
இப்போ ஐயாவுடைய வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த நம்பிக்கை வந்திருக்கும். நம்மளுடைய குருநாதருடைய வீடியோ பார்த்தவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த நம்பிக்கை மனசில் வந்து வேரூன்றி போயிருக்கும். எப்படின்னா, நிச்சயமாக மறுபிறப்பு உண்டு. அப்போ மறுபிறப்பு உண்டு அப்படின்னா போன பிறப்புன்னு உண்டு. பல ஜென்மங்களாக நம்ம வந்து பிறந்து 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 வந்துக்கிட்டே இருக்கிறோம். இப்போ இந்த பல ஜென்மங்களாக நம்ம பண்ண கர்மாவை வந்து அப்படி நினச்ச மாத்திரத்தில் அழிச்சிட முடியுமா?
முடியாது.
முடியாது.
எத்தனை பாவம் பண்ணிட்டு வந்திருக்கிறோம், அது எப்படி முடியும்?
அப்போ எல்லாத்துக்குமே ஒரு கால அவகாசம் ஒன்று உண்டு, ஒரு படிநிலை உண்டு. ஸ்கூலில் போய் நம்ம சேர்ந்த உடனே நேராக டாக்டர் சீட்டு வாங்கிட முடியாது. போயிட்டு குழந்தையா இருந்து எல்கேஜி யூகேஜி அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரி தான் சொல்லியும் கொடுக்க முடியும். இந்த பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி தான் சொல்லிக் கொடுக்க முடியும். இப்போ இந்த ஆசை வந்து பெரிய ஆசை வந்துருச்சு. இருக்கிறதுலே ரொம்ப பெரிய ஆசை பிறவா நிலை. இதுதான் இருக்கிறதுலையே மிகப்பெரிய பேராசை இல்லை.
பெரிய ஆசை, பேராசை,
இது ஆசையிலே பெரிய ஆசை இது.
பெரிய ஆசை,
ஆனால் இந்த ஆசையை நம்ம வந்து முறையாக நம்ம போனோம்னா அதுக்கு பேர் ஆசை. இது ஏதாவது குறுக்கு வழி இருக்கா அப்படின்னு நம்ம அந்த முயற்சி பண்ணோம்னா அது பேராசையாக மாறுது.
பேராசை.
இது எந்த விதமான காம்ப்ரமைஸுக்கோ இது எந்த விதமான உடன்படிக்கையோ கிடையாது. இல்லை, பிறவாநிலை அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராசஸ். இது. இதை படிநிலையாக தான் நம்ம போகணும்.
இப்போ அதுக்குண்டான மன கட்டமைப்புலாம் உங்கள்கிட்ட வந்துடுச்சு.
சரி.
மன அமைப்பு, மனக்கட்டமைப்பு இதெல்லாம் ஓரளவுக்கு நீங்கள் உங்களுடைய அனுபவம், வாழ்க்கையில் பட்ட துன்பங்கள், இதெல்லாம் ஒரு அந்த அனுபவங்கள்லாம் திருப்பி இந்த மனுஷங்க மூஞ்சிலே முழிக்கக்கூடாது.
ரொம்ப
இந்த மனுஷங்களோட கிடந்து நம்மளால் மல்லு கட்ட முடியாது.
நிச்சயம்.
ஏன்னா இங்கே எல்லாமே வியாபாரம் வாழ்வு தான் இது. இந்த மனித வாழ்வுன்றதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வணிக வாழ்வு தான் இது. புருஷங்கிட்ட பொண்டாட்டி ஒரு வணிகம், பொண்டாட்டிகிட்ட புருஷன் ஒரு வணிகம், இது பிள்ளைகிட்ட அப்பா ஒரு வணிகம், அப்பா கிட்ட புள்ள ஒரு வணிகம். கடைசி இது யோசிச்சு யோசிச்சு பார்த்தீங்கன்னா கணக்கு தான் எல்லாமே. கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு வணிக வாழ்வு தான் இது. இதை புரிஞ்சுக்கிட்டவங்க தான் சித்தருங்க. சித்தருங்க புரிஞ்சுக்கிட்டதால தான் இந்த விஷயங்களை நமக்குள்ளே கொண்டு வந்து கொடுக்குறாங்க. விருப்பப்பட்டவங்க எடுத்துக்கலாம். இந்த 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 ஆன்மீகம் அப்படின்றத ஒரு விஷயத்த, இல்லை இந்த பிரவாக நிலை அப்படின்ற ஒரு விஷயத்த விருப்பப்பட்டவங்க தான் இதில் வர முடியும். எல்லாரும் இதில் வர முடியாது. யாருக்கு மேலேயும் இதை திணிக்கவும் முடியாது. இதை நீ வந்து பிறவா நிலை அடையணும், நீ வான்னு கூப்பிட முடியாது யாரையும். இப்போ வந்துட்டு மற்ற மற்ற மத அமைப்புகள் எல்லாம் கூப்பிடுவாங்க. எங்களுடைய ஆண்டவரை நீங்கள் கும்பிட்டுட்டீங்கன்னா உங்கள் பாவத்தை எல்லாம் கழுவிடுவார் அப்படின்னு. எந்த ஆண்டவரையும் எந்த பாவத்தையும் கழுவ முடியாது. அவங்கவுங்க பாவத்தை அவங்கவுங்க தான் கழுவணும். மன்னிப்பே கிடையாது இங்கே. எந்த பாவத்துக்கும் தெரிஞ்சு செஞ்ச பாவமோ தெரியாத செஞ்ச பாவமோ எந்த பாவத்துக்கும் மன்னிப்பு கிடையாது. நம்ம அதுக்கு வந்து தண்டனையை அனுபவிச்சு தான் அதை மன்னிப்பு, அதை வந்து பரிகாரத்தை தேடிக்கணும். நம்ம வாழ்க்கையில் படக்கூடிய துன்பங்கள் தான் அதுக்கு பரிகாரமே, வேற ஒன்றுமே கிடையாது. அப்போ அந்த துன்பங்கள் வரபோது அந்த துன்பத்தை நம்ம பரிபூர்ணமாக ஏற்றுக்கணும். அது ஏற்று அதை அனுபவிச்சிடணும். அது முழுமையாக நம்ம அனுபவிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணுறோம், அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். நம்ம தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறதால என்ன ஆகுதுன்னா அது அங்கே பாதியிலே ட்ராப் ஆகிடுது. நம்மளுடைய அறிவு இருக்கு இல்லையா, நம்ம புத்தி இருக்கு இல்லையா, இந்த மனம் கொண்டு இந்த அறிவு கொண்டு நம்ம அதில் தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணி பல நேரங்களில் நமக்கு அதுலேருந்து தப்பிக்கவும் செய்கிறோம் நம்ம அதை. ஆனாலும் நம்மளை அதை விடாது, திருப்பி திருப்பி நம்மளையே அதை சேரும் அது. அப்போ இது என்ன பண்ணணும்னா அனுபவித்து தீர்த்தரணும். அதை நம்ம வரக்கூடிய துன்பத்தை அனுபவித்து தீர்த்தரணும். இது என்னடா இது நம்ம வாழ்க்கை, இது என்னடா இது இது ஒரு வேலையா? ஒருத்தவங்களுக்கு அந்த வேலைன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அமைஞ்ச தொழிலோ அல்ல அவங்களுக்கு அமைஞ்ச வியாபாரமோ பார்த்தீங்கன்னா ரொம்ப வருமானமே இல்லாத ஒரு தொழிலில் போய் மாட்டிப்பாங்க. ஐயாட்ட கூட ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். எப்படின்னா, இந்த கிராம பூசாரிங்க இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் வந்து நான் கேட்டேன், நான் இந்த கிராம பூசாரிங்கெல்லாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க, என்னென்னா வருமானமே இல்லை, கோயிலுக்கு வர்றவன் பூரா விபூதி வாங்குறான், அவன் நல்லா ஆயிடுறான், அவனுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறேன், ஆசீர்வாதம் பண்ணுறவன் நல்லா ஆயிடுறானுங்க, நானும் ஆசீர்வாதம் பண்ணி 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 அவன் தான் நல்லா இருக்கிற நேரத்தில் நான் தரித்திர நிலையில தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன், இந்த வாழ்க்கைக்கு என்ன காரணம்னு ஒரு பூசாரி என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாருங்கய்யா, இதுக்கு என்னங்கய்யா பதில் சொல்கிறதுன்னு நான் கேள்வி கேட்டேன். கேள்வியாக வச்சுருந்தேன் அந்த கேள்வியை. அது ஒரு மிகப்பெரிய அளவில் அந்த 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 வீடியோலாம் ரீச் ஆச்சு. அது அவருக்கு என்ன பதில் சொல்லியிருந்தாருன்னா, அது வந்துட்டு ஒன்றும் பண்ண முடியாது. இது ஒரு வினை தான், இது கர்ம வினையோடைய இதுதான். இது நீ கோயில் பூசாரியாக இருந்தேன்னா அதில் என்ன வருமானம் வருமோ அந்த வருமானத்தை வச்சு தான் நீ வந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ முடியும். நீ எதுக்கு கோயில் பூசாரியாக இருக்கிற? போய் வேறு ஏதாவது வேலையை பாரு, வேலை பாரு. நீ அதுலேயே கிடந்துட்டு கட்டிட்டு உருண்டுக்கிட்டு இருந்தேன்னா கடைசி வரைக்கும் நீ அப்படி தான் இருக்க முடியும். ஏன்னா அவன் போடுற தட்டில் போடுற காசை எடுத்து தான் செலவு பண்ண முடியும். புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ இன்றைக்கோ ஒரு நாளைக்கு வருவான், கோயிலுக்கு வருவான், ஒரு பங்காளியாக இருப்பான், கோயிலுக்கு வருவான். அவன் வந்தான்னா ஒரு 5 பத்தா போடுவான். இப்போ நீ அந்த காசை நீ வச்சு நீ எப்படி உயர்ந்த நிலைக்கு வர முடியும், முன்னேற முடியுமா? அப்போ அந்த மாதிரியான ஒரு மோசமான தொழிலில் போய் அவர் மாட்டிக்கிட்டாரு, வாழ்கிறாரு. ஒன்று அதை அனுபவித்து தீர்த்துறணும், இல்லையா அதுலேருந்து வெளியில் வரணும். வெளியில் வந்தாலும் எங்கே போனாலும் அந்த துன்பம் தொடரத்தான் செய்யும், அந்த துன்பம் தொடரத்தான் செய்யும். அப்போ இதுக்கு என்ன வழி அப்படின்னா ஒரே வழி, அனுபவித்து தீர்த்துறது. இங்கே எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே கிடையாது. தண்டனை தண்டனை தான், சாபம் சாபம் தான், கொடுத்தது கொடுத்தது தான், செஞ்சது செஞ்சது தான். இதுக்கு வந்து நம்ம பிராயச்சித்தம் தேடலாம். எப்படி பிராயச்சித்தம் தேடுறது அப்படின்னா இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி நமக்கு இந்த மாதிரியான வாழ்க்கை நமக்கு அமைஞ்சிருக்கு, அப்போ கஷ்டமான வாழ்க்கை நமக்கு கிடைச்சிருக்கு, இதுக்கு என்ன காரணம் அப்படின்றத கொஞ்சம் சிந்திச்சு பார்த்து, சரி இது இவ்வளோதான் நமக்கு வந்தது வந்தது தான், இதை வந்து நம்ம பரிபூர்ணமாக ஏற்றுக்கணும். ஏற்றுக்கிட்டு இந்த வாழ்க்கையை நம்ம வாழணும். அப்படி வாழ ஆரம்பித்தோம் அப்படின்னா அங்கே வந்து அந்த மனம் வந்து கொஞ்சம் அமைதிப்படும். அது இந்த மனம் அமைதிப்பட்டுட்டாலே உங்களுக்கு வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் அடுத்தடுத்த நிலைக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு வரும். இந்த மனம் வந்து அடுத்த நிலைக்கு உங்களை வந்து இந்த மாதிரியான நல்ல விஷயங்களெல்லாம் இழுத்துட்டு வரும். இந்த மாதிரியான குரு, ஆன்மீகம், மனசை எப்படி நம்ம வந்து கட்டுப்படுத்துறது, இது மாதிரியான விஷயங்களுக்குள்ளே நம்ம மனம் ஈடுபடும். இப்படி ஈடுபடும் போது தான் அதுக்கான கதவு நமக்குள்ளே திறக்குது. நமக்கு எல்லாத்தையும் தாண்டி தான் இதில் வர முடியும். ஆன்மீகத்துக்குள்ளே ஒருத்தர் வர்றாரு அப்படின்னா எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியாக அவர் யோசிக்கும் போது தான் இந்த விஷயம் அவருக்கு புரியுது. அப்போ இதுக்குள்ளே போகலாம் அப்படின்ட்டு இதுக்குள்ளே வர்றாரு. இதுக்குள்ளே வந்தவுடனே அவருக்கு அந்த கதவு திறந்துருமா, முக்தி மோட்சம் கிடைச்சிருமா அப்படின்லாம் அப்படி ஒன்றும் கிடைக்காது. அவரு இதில் வந்து உழைக்கணும், உண்மையாக பாடுபடணும். குரு சொல்கிற வார்த்தையை கேட்டு மதித்து அவர் என்ன சொல்கிறாரோ அந்த வழி பிரகாரம் போகணும். அவர் ஒரு குரு சொல்லுவார், காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு நீ இந்த பயிற்சி பண்ணணும், முடியுமா உன்னால அப்படின்னு கேட்பார். முடியும் அப்படின்னு சொல்லிட்டு 4 மணிக்கு எழுந்துச்சு பண்ணணும். அவர் கிடக்கிறாருங்க, அவர் 4 மணிக்கு எழுந்துச்சு பண்ண சொல்லுவாருங்க, வேறு வேலை இல்லை, நான் 8 மணிக்கு எழுந்துச்சு பண்ணுறேங்க அப்படின்னு பண்ணேன்னா அதில் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அப்போ அவர் சொல்கிறத வந்து மதித்து, அவர் என்னென்னலாம் சொல்கிறாரோ அதெல்லாம் மதித்து நம்ம அதில் போகும்போது நம்ம மனம் வந்து அங்கே அழிய ஆரம்பிக்குது. மனம் வந்து அழிய, மனம் வந்து இல்லை கட்டுப்பட ஆரம்பிக்கும் போது, மனம் வந்து ஒரு புள்ளியில் போய் இணையும் போது இப்போ இந்த நம்மளுடைய துன்பங்கள் குறைய ஆரம்பிக்குது, நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் குறைய ஆரம்பிக்குது. அப்போ அது அந்த அந்த முக்திக்கான அந்த கதவு அங்கே மெல்ல திறக்குது, மெதுவாக திறக்கும், ஒன்றும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் திறக்கும். அப்போ இந்த மனசில் இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள், மனசில் இருக்கக்கூடிய அழுக்கு பரிபூரணமாக நீங்கணும்.
எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் மனம்தான். மனம்தான் இங்கே வந்து பேசாக இருக்குது. அப்போ இந்த மனசில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் நமக்குள்ளே இருக்குது. மனம் எங்கேயோ ஒரு இடத்துல போய் தெளிவாயிடுச்சு. நம்ம கஷ்டப்படுறோம், நம்ம துன்பப்படுறோம், இந்த பிறப்பு நமக்கு வேண்டாம், இதுலேருந்து நம்ம வெளியில் போகணும் அப்படின்னு ஒரு இடத்துல மட்டும் அது தெளிவாக பார்க்குது அது. ஆனால் பல இடங்களில் சிக்கலில் தான் இருக்குது இன்னும் அந்த மனம் வந்து. அப்போ பல சிக்கல்லேருந்து அது வெளியில் வரணும். இப்போ பல சிக்கல்லேருந்து வெளியில் வரணும்னா தன்னை தானே ஆராய்ச்சி பண்ணணும். தன்னை தானே ஆராயணும். ஒன்றுன்னா ஒன்றுன்னா ஆராய்ச்சி ஆராய்ஞ்சி ஆராய்ஞ்சி அதுலேருந்து வெளியில் வரணும். அதுலேருந்து வெளியில் வந்துடணும். ஒரு ஒரு விஷயத்தையும் ஆராய்ச்சி பண்ணி, இப்போ வந்து நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களை கூட ஆராய்ச்சி பண்ணலாம். எல்லாத்தையுமே ஆராய்ச்சி பண்ணுங்க, ஒன்றை விடாமல் ஆராய்ச்சி பண்ணுங்க. இந்த கட்சிக்கு ஓட்டு போடலாமா வேணாமான்னு ஆராய்ச்சி பண்ணி ஓட்டு போடுங்க. அப்படி நம்ம பண்ணுறது இல்லை, நம்ம அப்படியே பண்ணி வச்சுட்டு இருக்கிறோம். சொல்லுங்கள், நம்ம நாட்டில் வந்து 2 கம்பெனி இருக்குது, அரசியல் கம்பெனி. இந்த அரசியல் கம்பெனிக்கு மாற்றி மாற்றி ஓட்டு போடுவோம். இதில் ஆராய்ச்சி பண்ணி ஓட்டு போட்டுட்டு இருக்கோம், ஒன்றும் கிடையாது. அப்போ எந்த செயலுமே நம்ம தெளிவாக செய்கிறது இல்லை. இப்படி ஒரு ஒரு செயல்லையுமே நாம் வந்து ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி, அடா ஓட்டு போடுறதானங்க, இதெல்லாம் போய் என்னங்க ஆராய்ச்சி பண்ண வேண்டியது இருக்குன்னு நினைக்கக்கூடாது. அப்போ அங்கேயும் தோற்று போயிடுறீங்க. ஒரு இடத்துல நீங்கள் மிஸ் ஆனீங்கன்னா கூட உங்கள் மனம் தெளிவடையவில்லை என்ற அர்த்தமாயிடுது. அப்போ முழுக்க முழுக்க ஒரு ஒரு செயலில் இருந்துமே ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி நீங்கள் அதுலேருந்து வெளியில் வரணும். வெளியில் வந்தீங்கன்னா தான் உங்கள் மனம் தூய்மை அடையும். தூய்மை அடையும் போது தான் உங்களுடைய அந்த முக்தி மோட்சத்துக்கான வழி பிறக்கும். மனம் வந்து இருளில் இருக்கிறது. நம்முடைய மனம் வந்து இருளாக இருக்குது. அந்த இருளில் இருக்கிற மனம் வந்து வெளிச்சத்துக்கு வரணும். வெளிச்சம் பிரகாசமாக ஆயிடணும். கண்ணை மூடினா எப்படி தெரியுது உங்களுக்கு? நீங்கள் கண்ணை மூடி பார்த்தீங்க, உள்ளே பார்த்தீங்கன்னா எப்படி தெரியுது? இருட்டாக தான் தெரியும். காரணம் என்ன? மனம் இருட்டாக இருக்குன்னு அர்த்தம். ஆனால் நல்லா யோகம் பண்ணி பாருங்கள், பயிற்சி பண்ணி பாருங்கள், கண்ணை மூடிங்கன்னா வெளிச்சம் தெரியும். கண்ணை மூடினா வெளிச்சம் தெரியணும். வெளிச்சம் தெரியுதா? வெளிச்சம் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் வெளிச்சத்துக்குள்ளே போயிட்டீங்கன்னு அர்த்தம்.
கலர் கலர் இருக்குது.
கலர் கலராக அது வேற வருது. அதுக்கப்புறம் அது பாடம் பண்ண பண்ண அது வேற வேற பல கலர் வரும். அதுக்கப்புறம் எல்லாம் ஒரு கலராக மாறணும். அது வேற விஷயம். அது அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாகவே நீங்கள் பாடம் பண்ணும்போது சொல்கிறீங்க, சும்மா அப்படி கண்ணை மூடி பார்த்தா வெளிச்சம் தெரியணும். அப்படி தெரிஞ்சதுன்னா உங்கள் மனம் வெளுத்துருச்சுன்னு அர்த்தம். அழுக்காக இருந்த மனம் உங்கள் மனம் வெளுத்து விட்டது. அப்போ முக்திக்கான வழி உங்களுக்குள்ளே திறந்துருச்சு அப்படின்னு நீங்கள் நம்ப. அதுதான் நமக்கு உண்டான அந்த வழி. இந்த சூட்சமெல்லாம் வந்து ஐயா சொல்லி கொடுத்த சூட்சமம் தான் அதெல்லாம் வந்து. அவர் சொன்ன சூட்சமத்தை நம்ம வந்து கடைப்பிடிச்சி பார்த்துக்கிட்டு வர்றோம். நம்ம அவர் தான் சொல்லுவார், கண்ணை மூடி பாரு, வெளிச்சம் தெரியுதா இருட்டா தெரியுதா அப்படிம்பாரு. இல்லைங்கய்யா இப்போ கொஞ்சம் வெளிச்சமாக தெரியுது. ஆ ஓகே ஓகே கரெக்டாக போகிற அப்படிம்பாரு. இல்லைங்கய்யா இருட்டாக தான் தெரியுதுன்னா உனக்கு என்ன சொன்னாலும் நீ மண்டல ஏறாது, உனக்கு நீலாம் ஆன்மீகத்துக்கு லாய்க்கு இல்லை, அப்போ வேணா வேலையை பாரு அப்படிம்பாரு. பட்டுன்னு பேசிடுவார். அப்போ அவரை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக பேசுறது இல்லை, அவனுடைய நிலையை குத்தி காட்டுவார். நீ இந்த நிலையில தான் இருக்கிற, நீ இந்த நிலையிலேருந்து அடுத்த நிலைக்கு நீ போகல, அப்போ நீ இந்த நிலைக்கு உள்ள நீ வரணும் அப்படின்றதுக்காகத்தான் நம்மளை வந்து உந்து தள்ளிக்கிட்டே இருப்பார். ஆளாளுக்கு ஒரு ஒரு விதமாக பேசுவார்.
எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான ட்ரீட்மெண்ட் கிடையாது அவர்கிட்ட. அவங்கவுங்க மனக்கட்டமைப்புக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்களுக்கும் அந்த விஷயத்தை சொல்லி கொடுப்பார். அப்போ இந்த முக்தியும் மோட்சமும் அப்படின்றது ரொம்ப ஈஸியான விஷயம் இல்லை. ஆனால் அடைய முடியும், நிச்சயமாக அடைய முடியும். அடைய முடியாமல் வந்து இந்த பாதை ஒரு விஷயம் இருக்காது. நமக்கு ஒரு விஷயத்தை நமக்கு வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க முன்னோர்கள். வந்து அடைய முடியாத ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. அடைய முடியும், ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இந்த வழியில் நம்ம வரணும். நல்ல மனது, நல்ல எண்ணங்கள், தூய எண்ணங்கள், அடுத்தவங்களை வந்து சமமாக பார்க்குறது, எல்லா உயிர்களையும் சமமாக பாவிக்கிறது. இப்படி அதனால தான் சுத்த சைவ சன்மார்க்க சங்கம்னு சொல்லி நம்ம வள்ளலார் அவங்க அந்த பேர் வச்சாங்க. அதுக்கு பேரே வந்து சமரச சுத்த சைவ சன்மார்க்க சங்கம். அப்போ அது என்னங்க சமரசம் அப்படின்னு கேள்வி வருது இல்லையா? சன்மார்க்கம் அப்படின்றது சுத்தமாக நல்ல வழி அப்படின்னு புரியுது. அதனால சமரசம், அது எல்லாமே ஒன்றாயிடணும். எல்லாருமே எனக்கு ஒன்று தான், பாகுபாடே கிடையாது என்ற நிலைக்கு நம்ம வரணும். அந்த நிலை எப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உயர்ந்த நிலை. அது அந்த நிலையை வந்து சாதாரணமாக வந்து சராசரி மனிதர்களுக்கு அது எட்டாது. ஏன்னா பாகுபாடோட இருக்கக்கூடிய மனுஷன் எல்லாத்துலேயுமே பாகுபாடு பார்த்துட்டே இருப்பான். எல்லாரும் பாகுபாடை பார்க்க பார்க்க இந்த மார்க்கம் அவனுக்கு வழி கொடுக்காது. இந்த பாகுபாடெல்லாம் நீக்கி நான் எனக்கு எல்லாமே ஒன்று தான், எல்லாமே ஒன்றாயிடுச்சு என்ற அந்த மனநிலை எப்போ வருதோ அங்கே அவன் சமரசம் ஆயிடுறான். அவன் எல்லா உயிர்கள்லையுமே சமரசம் ஆயிடணும். அப்படி ஆகும்போது தான் எனக்கு வெளிச்சம் வரும். அந்த இருள் மாறி வெளிச்சத்தை வரும். அந்த இருளுக்குள்ளே தான் அந்த வெளிச்சமே புதஞ்சி இருக்குது. இருளுக்குள்ளே தான் அந்த வெளிச்சம் இருக்குது. அப்போ அந்த இருள் போய் அந்த இருளுக்குள்ளே அந்த இருள் நீங்கி அந்த இருளுக்குள்ளேருந்து அந்த வெளிச்சம் தோன்றும். அப்படி தோன்றும் போது தான் உங்களுக்கு நான் முக்திக்கு மோட்சத்துக்கு உண்டான வழி திறக்குது. உபதேசம் வாங்குங்க, ஐயா கிட்ட உபதேசம் வாங்குங்க. நம்ம ஐயா கிட்ட உபதேசம் வாங்கி அவர் என்ன சொல்கிறாரோ அது பிரகாரம் பண்ணிக்கிட்டே வாங்க. நிச்சயம் உங்களுக்கு வந்து நீங்கள் நினைக்கிறது நடக்கும்.